சிவாய் நம. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் பாடக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களில் சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கஷ்டாலும் மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான், காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சிக ராசி ஏற்பட்டு ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடுக்கு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காரோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கான மாதம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அதி அற்புதமான நிலையில சனி பகவானுடைய வீட்டில் கால புருஷனுக்கு பத்தாவது வீடு என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலே உங்க ராசிக்கு மூன்றாவது பாவத்தில் தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது பாவத்தில் நீங்க விருச்சக ராசியானாலும் விருச்சக லக்னமானாலும் உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல செவ்வாய் பகவான் அதி அற்புதமான முறையில உச்சம் பெற்றிருக்கிறார். அதுவும் யாருன்னா அவங்க அது நீங்கள் விருச்சக லக்னமாக இருந்தால் இன்னும் சந்தோஷம்தான். லக்னம் ராசி ரெண்டு பேருக்கும் சிலருக்கெல்லாம் விருச்சக ராசி விருச்சக லக்னம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி விருச்சக ராசி லக்னமாக இருப்பீர்களே ஆனால் ரொம்ப அதி அற்புதமான மாசமாக இந்த மாதம் வெற்றி பெறக்கூடிய மாசமாக அமைகிறது. அதுவும் விசேஷமாக சனியுடைய நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரமாக இருப்பீர்களே ஆனால், அதே போல குருவுடைய நாலாவது பாதம் விசாகம் நட்சத்திரமாக இருப்பீர்களே ஆனால், விசாகமோ அனுஷ நட்சத்திரமாக இருந்தால் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் போகுது கேட்டே தவிர. அப்ப விருச்சிக ராசினியர்களே, மூன்றாவது வீட்டில் தைரியஸ்தானத்தில் வீரியஸ்தானத்தில் மனம் ஒரு தெளிவு கிடைக்கும். மன குழப்பமா இருக்கா, மனம் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிநாதன் மூணுல உச்சம், அதே சமயத்தில் உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் இணைவு, அதோடு மட்டுமல்ல உங்கள் ராசிக்கு ஏழு கூடிய சுக்கிரன் இணைவு, உங்க ராசிக்குரிய லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய அந்த புதனும் இணைந்து, இதுல வந்து இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு திருவோணம், உத்திராடம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திர நாளிலும் நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகுது. திருவோணம், அவிட்டம் மற்றும் உத்திராடம் இந்த மூன்று சந்திரன் அந்த ராசியில மகரத்தில் எப்போ டிராவல் பண்ண போறாரோ அந்த மாதம் அந்த நாள் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு அதி அற்புதமான முறையில் அமைய போகுது. நினைச்சது நடக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய வகையில் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. விருச்சக ராசி நேயர் தொழில நல்ல முறை, தொழில்கள் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் அதி அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும்.
நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணேன், நான் ஒரு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணேன், நான் ஒரு ட்ரேடிங் பண்ணேன். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் அதி அற்புதமான முறையில், சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையப்போகுது. தொழிலை நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. விருச்சிக ராசினியர், நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு சேல்ஸ் இருக்கும். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில், நீங்கள் நினச்சி பார்க்காத வகையில் உங்களுக்கு சேல்ஸ் இருக்கும். அப்போ சேல்ஸ் அதிகரிச்சதுன்னா, வியாபாரம் அதிகரிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசி நேயர். அப்போ விருச்சிக ராசிக்கு என்ன ப்ராப்ளம்? கடன் சுமைகள், கடன் பிரச்சனை உரமாக இருக்குது. ஆனால் பிஸ்னஸ் இங்கே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடுத்துனா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும். உங்களுக்கு கடன் சுமைகள் இருக்கட்டும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விருச்சிக ராசி அன்பர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, நல்ல பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, தம்பதிகள் இருக்கிறாங்க, பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க இருக்காங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, வெளிநாட்டில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க எத்தனையோ அந்த அக்கம் பக்கத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், தொழில் நடத்துகிற இடத்துல இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போட்டி பொறாமைகள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களே, உங்கள் தொழிலில் என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், போட்டி பொறாமைகள் இருந்தாலும், குறிப்பாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அதுக்கெல்லாம் உரிய வழிபாடுகள் செய்யக்கூடிய மாதமாக, ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய பூமி, அந்த இடம், அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட தேவதையாக இருக்கும். அந்த பூமி உங்களை நல்லபடியாக வளர்ச்சி அடைந்து உங்களை நல்லா வளர வைக்கும். தொழில் செய்யக்கூடிய அந்த தொழில் வாய்ப்பை தரக்கூடிய அந்த பூமி உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் விருச்சிக ராசி என்பதிலே நீண்ட நாட்களாக உங்களுக்கு வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல ரொம்ப நாளாக அடைக்க முடியாத கடன்களை கூட, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக நீங்கள் அடைக்க போறீங்க. அப்படி ஒரு அற்புதமான தனவரவு, பணவரவு மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
தண்டாதிபதி குரு பகவான், உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் அந்த குருவை டச் பண்றார் நாலாவது பார்வையாக. செவ்வாய் குரு தொடர்பு. அப்ப எப்படி இருக்குங்க? நல்ல பணவரவு இருக்கும், நல்ல தனவரவு இருக்கும், ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல அதிர்ஷ்டம், நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சிறு சிறு விபத்துக்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்க கீழே உழந்திருக்கலாம், வீட்டிலே கீழே விழுந்திருக்கலாம், இல்லை அப்படி கிராஸ் பண்ணும்போது விழுந்திருக்கலாம், வண்டியில வண்டியில போகும்போது அடிபட்டிருக்கலாம். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், சிறு சிறு விபத்துக்கள்ல அடிபட்டிருக்குமே ஆனால் அந்த மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட உடல்நிலை பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு கூட சீக்கிரமாக அது கியூர் ஆகி வேலைக்கு போகக்கூடிய நல்ல நேரம் பிறக்கின்றது. அதே போல உத்தியோகம், வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களை இந்த மாதம் நிச்சயமாக அவங்களுக்கு வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நான் இந்த இடத்துல வேலை செய்கிறேன் சாமி, எனக்கு இந்த வேலையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, வேலை எனக்கு வேலை இருக்கக்கூடியவங்க என்னுடைய பாஸ் வந்து என்ன சரியாக பேசலை, என்னுடைய மேனேஜர் என்ன சரியாக பேசலை, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், வேலையில் மாற்றங்கள் ஏற்படும், வேலையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல விருச்சக ராசி நேயர்களே, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய விருச்சக ராசிக்கு இந்த மாதம் ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நான் எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு வந்து ஒரு போஸ்டிங் கிடைக்குமா, நான் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கணும், நான் அதுக்காக ட்ரை பண்ணுறேன் சாமி, எனக்கு இது கிடைக்குமா, அந்த மாதிரியான கேள்வி கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அதே போல் ப்ரமோஷன்ஸு, டிரான்ஸ்ஃபரு, அது ஒரு இன்சென்டிவ்வு, இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. மெயினாக இந்த விருச்சக ராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனை, அதில் ஒரு பிளாக் மேஜிக் ப்ராப்ளம், வேலைக்கே போகாமல் இருக்கிறது, அல்லது குடும்பத்தில் பிரிஞ்சு இருக்கிறது, கணவன் மனைவி, இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ், இதுதான் ரொம்ப அதிகமாக இருக்குது விருச்சக ராசிக்கு. தொடர்ந்து இந்த சனியுடைய சனி பகவானுடைய பார்வை இப்போ கூட அர்த்தாஷ்டம சனி நடக்குது.
ஸோ அந்த மாதிரி பிளாக் மேஜிக் ட்ரபுள் இருக்குமே ஆனால் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். நிறைய இப்போ இந்த பிளாக் மேஜிக்கும் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றுறாங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட அம்பாவா. ஸோ இந்த இந்த பிளாக் மேஜிக் இருக்குமே ஆனால் இதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். வாராகி அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். அப்போ அதெல்லாம் பார்த்து சரி அதை பரிகாரங்களை வந்து சரியான முறையில் பத்து ரூபா கூட ஆனாலும் நியாயமான முறையில் அந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த பிளாக் மேஜிக் ட்ரபுள் வந்து நீங்கள் வெளியே வர முடியும். அதோடு மட்டுமல்ல, விருச்சிக ராசி என்பதிலே உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். நம்ம நாம் ஜெயித்தோமா அவங்க ஜெயித்தோமா, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது, அல்லது போலீஸ் கம்ப்ளைண்ட் சம்பந்தப்பட்டது, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை செய்யறது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பதவி போட்டிகள், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வீண்பழி அவமானங்கள், இந்த மாதிரி எது இருந்தாலும் அவற்றில் இருந்து கூட நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அது எல்லாத்துக்குமே என்ன பண்ணுங்க, அதுக்கு தகுந்த ஆலய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதற்குரிய ஆலய வழிபாடுகளை தெரிந்து செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் விருச்சிக ராசி நே நேர். அதே போல் தீராத கடன் பிரச்சனைகள், அதே போல் தீராத பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் விற்காத இடங்கள், வராத பணக்காசுகள், இதெல்லாம் ரொம்ப லாங் டைமாக உங்களுக்கு ஒரு சில ஒரு சில பேர் கல்யாணமே நடந்திருக்காது, நடக்காது. எவ்வளோ முயற்சி பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம், கல்யாணமே நடக்காது. ஒரு இடத்துல நிறைய நாளாக நிற்கணும்னு நினைப்பாங்க, இடமே நிற்காது. வாங்கணும்னு நினைப்பாங்க, பாதி அட்வான்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து முடிக்கவே முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருப்பது எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் ஏனால் அதுக்கெல்லாம் சின்ன சின்ன வழிபாடுகள் போதுமானது. ரொம்ப பெருசாக எதுவும் தேவைப்படாது. சிறிய சிறிய வழிபாடுகளே போதுமானது நீங்கள் வெற்றி பெறுவதற்கு என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் நிறைய விஷயம் விருச்சிக ராசிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய கொஸ்டின் என்ன என்பதை கொண்டு வாருங்கள். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவை சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.